அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீக துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். .com. இன்றைய ஆன்மீகத் துளியில் அபிராமி அந்தாதியிலிருந்து ஓர் அற்புத பாடல். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி, அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தாள், பனிமா மதியின் குழவி திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க, இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கு என் குறையே. இந்த பாடல் அபிராமி அந்தாதியில் 71வது பாடலாக அமைந்துள்ளது. பொருளுரை: என் நெஞ்சமே, பற்றிக்கொள்ள அபிராமி திருவடிகள் இருக்க காலம் வீணாய் கழிந்ததென்றும் வீணாய் கழிகிறது என்றும் கவலையுற வேண்டாம். உனக்கு யாதொரும் குறையும் இல்லை. அம்பிகை யார் தெரியுமா? அழகுக்கு யாரையும் உவமித்து சொல்ல முடியாத அளவுக்கு அழகின் தனி பரம உச்சத்தில் இருக்கும் அழகு கொடி, உத்தம வேதங்கள் தொடர்ந்து புகழ்ந்து போற்றும் சிவந்த தாமரை மலரடி, குளிர்ந்த அழகு பிறை நிலாவினை தன் முடியில் சூடிக்கொண்ட கோமலவல்லி, பச்சை வண்ண பூங்கொடி என்று தன் நெஞ்சத்திற்கு கூறுவது போல் அபிராமித்தாயின் கழலடிகளைப் பற்றி உய்வடையுங்கள் என்று நமக்கு மறைமுகமாய் அறிவுறுத்துகிறார். அபிராமித்தாயின் திருவடிகளே சரணம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய நாளின் கிரகநிலை. இன்றைய கிரகநிலை இன்று காலை 6 மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு ரிஷப லக்னம். லக்னத்தில் சூரியன், புதன் மற்றும் குரு. மிதுனத்தில் சுக்ரன், சிம்மத்தில் சந்திரன், கன்னிராசியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய். பகல் 11:55 அளவில் சந்திரன் கன்னிராசிக்கு பெயர்கிறார். இன்று இரவு மணி 11:09 புதன் மிதுன ராசிக்கு பெயர்கிறார்.
இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 32ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ஆங்கில ஆண்டு 2024 ஜூன் மாதம் 14ஆம் நாள். இன்று சூரிய உதயம் காலை 5:57, அஸ்தமனம் மாலை 6:39. இன்று அஷ்டமி திதி நள்ளிரவு 12:03 வரை உள்ளது. அதன்பின் நவமி திதி. இன்று உத்தர நட்சத்திரம் நாள் முழுவதும். இன்று சித்தி நாம யோகம் இரவு 7:08 வரை. அதன்பின் வியாதபாத நாம யோகம். இன்று விஷ்டிகரணம் காலை 10:47 வரை. அதன்பின் பவகரணம் நள்ளிரவு 12:03 வரை. அதன்பின் பாலவ கரணம். அபிஜித் முகூர்த்தம் நண்பகல் 11:53 முதல் பிற்பகல் 12:43 வரை உள்ளது. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை 4:27 முதல் 5:12 வரை உள்ளது. விடிந்தால் சனிக்கிழமை. ராகு காலம் காலை 10:43 முதல் பிற்பகல் 12:18 வரை. யமகண்டம் பகல் 3:28 முதல் 5:04 வரை. சந்திரா வலம்பெறும் ராசிகள் இன்று மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம், கும்பம் மற்றும் மீனம் சந்திரா பலம் பெறுகின்றன. பகல் 11:55க்கு பிறகு மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், தனுசு மற்றும் மீனம் பலம் பெறுகின்றன. சந்திராஷ்டமம் மகர ராசிக்காரர்களுக்கு காலை 11:55 வரை உள்ளது. அதன்பின் கும்ப ராசிக்காரர்களுக்கு ஆரம்பமாகி நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு குருவும் மற்றும் புதனும் ரிஷபராசியில் உலவுகின்றனர். மிதுனத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சந்திரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனியும், மேஷத்தில் செவ்வாயும் அமர்ந்துள்ளனர். பகல் மணி 11:55 சந்திரன் கன்னிராசி பெயர்கிறார். இரவு மணி 11:09 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு புதன் பெயர்கிறார். சுப கிரகங்கள் வலுத்து உள்ளதாலும் அவை சூரியனோடு சேர்ந்திருப்பதாலும் ஆட்சியாளர்கள் மக்கள் நலம் பேணும் சட்டங்களை இயற்றுவர். தொழில், வியாபாரம், வணிகம், வாணிபம் சம்பந்தமாக புதிய சட்டங்கள் இயற்ற திட்டமிடுவர். சனி செவ்வாய் ஒன்றுக்கொன்று சகாயமாக இருப்பதாலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர்கள் நலச் சட்டங்கள் அமுலுக்கு வரும். சனிக்கு 5இல் சுக்ரன் உள்ளதால் ஆசை மற்றும் மயக்கத்தினால் சில ஊறுகள் விளையும். எச்சரிக்கை தேவை. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கட்டுக்குள் இருக்கும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, இன்று எடுத்த எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் இருந்த போதிலும் அவை தங்களுக்கு சாதகமாகவே திரும்பும். உடன் பிறந்தோர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். பார்ட்னர் மூலம் சகாயமும் நன்மையும் பெறலாம். பணியாளர்கள் சக ஊழியர்களிடமும் தம் கீழ் பணிபுரிபவர்களிடமும் அனுசரித்து போவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 8 மற்றும் 2. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, இன்று எச்செயலிலும் வெற்றியை தேடித்தரும் மிகச்சிறந்த நாள். குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். குழந்தைகளின் கல்வி, உத்தியோகம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். பார்ட்னர் மூலம் அனாவசிய செலவுகளும் வீண் பயணங்களும் அதிகரிக்கும். திருமணமாகாத பெண்கள் சக ஆண்களிடம் எச்சரிக்கையுடன் பழகவும். பணியாளர்கள் மேலதிகாரிகளிடம் விரோதம் தவிர்க்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தானியலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 9. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று தாங்கள் திட்டமிட்ட எல்லா பணிகளையும் பழுதின்றி ஆற்றி முழுமையாக வெற்றி காணலாம். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவிடுவர். குழந்தைகளும் ஆதரவு கரம் நீட்டுவர். அச்சாவதாரமாய் குடிகொண்டருளும் திருக்கோவில்களில் இறைவன் தரிசனம் பெற்று இன்புறலாம். பணியாளர்கள் யாருடைய உதவியும் எதிர்பார்க்காமல் தமக்கிட்ட பணிகளை பொறுமையுடன் ஆற்றி வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தானியலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, 9, 10, 11 ஆகிய இடங்களில் கிரகங்கள் இன்று வலுத்து உள்ளதால் இன்று எடுத்த பணிகளை திட்டமிட்டபடி செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். வெளியூர் பயணம் பற்றிய திட்டங்கள் நிறைவேறும். சுப செய்திகள் கேட்டும். குழந்தைகள் வழியில் சுப செலவுகள் அதிகரிக்கும். சிறுதொழில், ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம் பெறலாம். பணியாளர்கள் சிரமமின்றி பணியாற்றி பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, எந்த ஒரு செயலையும் நண்பகலுக்குள் இன்று முடித்து விடுவது நலம். பிற்பகலில் உடல் சோர்வும் மனத்தளர்ச்சியும் ஏற்படும். ஓய்வு தேவை. மேலதிகாரிகளின் உத்தரவுகளை உதாசீனம் செய்யாமல் அவற்றை முழு கவனத்துடன் ஆற்றவும். பிதுராஜித சொத்துக்கள் விஷயமாக இழுபறி நீடிக்கும். பணியாளர்கள் பொறுமையுடன் பணியாற்றுவது அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி தேவி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 6. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, ராசிநாதன் இன்று சுப பலத்துடன் உலவுவதால் எச்செயலையும் திட்டமிட்டபடி பணியாற்றி வெற்றி காணலாம். புகழ், மதிப்பு, கௌரவம் படிப்படியாய் உயரும். பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். யாருடைய உதவியும் எதிர்பார்க்க வேண்டாம். பெற வேண்டிய சுபபாக்கியங்கள் வர இருக்கும் நாட்களில் ஒவ்வொன்றாய் உங்களை வந்தடையும். எதிர்ப்புகள் இருந்த போதிலும் பணியாளர்கள் தமக்குட்ட பணிகளை மட்டும் கவனம் செலுத்தி பொறுமையுடன் அவற்றை ஆற்றி நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டி தேவி. அதிர்ஷ்ட எண்கள் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துலா ராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் நிறைவேற்ற இடையூறுகள், குறுக்கீடுகள் பல தோன்றும். இருப்பினும் அவற்றை சமாளித்து இறுதி வெற்றியை பெற்று நிம்மதி காணலாம். தெய்வ நம்பிக்கையும் புண்ணிய பலமும் காத்து நிற்கும். நண்பகலுக்கு பின் பயணங்களும் வீண் செலவுகளும் தோன்றும். பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாமுண்டி தேவி. அதிர்ஷ்ட எண்கள் 8. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று எதிர்பாரா இடையூறுகள் தோன்றிய போதிலும் நண்பகலுக்கு பின் அவற்றை கடந்து ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் ஆதரவு உண்டு. பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். பணியாளர்கள் பொறுமையுடன் பணியாற்றினால் பழுதின்றி முழுமையாய் ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 2. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, பிறர் தலையீடுகளினால் மற்றும் குறுக்கீடுகளினால் செயல்கள் தடைப்பட்ட போதிலும் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பிறர் ஆலோசனைகளுள் சிறந்தவற்றை கடைபிடிப்பது நன்மை பயக்கும். பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். முக்கியமான பணிகளை பிற்பகலில் நிறைவேற்றலாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பலனும் புகழும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 8 மற்றும் 2. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் மிக கவனத்துடன் பணியாற்றி வெற்றி காணலாம். பொறுமையும் நிதானமும் அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முக்கியமான பணிகளை நண்பகலுக்கு பின் செயல்படுத்தலாம். பார்ட்னரோடு விவாதம் தவிர்க்கவும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை சிரமத்துடன் முடித்து நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி தேவி. அதிர்ஷ்ட எண்கள் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் முழுமையாக ஆற்ற கடின முயற்சி தேவைப்படும். எதிர்பாரா குறுக்கீடுகள் தோன்றும். உடலும் மனதும் சோர்வடையும். முக்கியமான பணிகளை சற்று ஒத்தி வைப்பது நலம். பிறர் உதவி பெறுவதில் தடங்கள் ஏற்படும். பணியாளர்கள் பொறுமையுடனும் முழு கவனத்துடன் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தானியலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று நண்பகலுக்கு பின் மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். நண்பர்கள் ஆதரவுடன் பழகுவர். அவர்கள் மூலம் நன்மையும் பெறலாம். வீட்டில் குடும்பத்தவர் இணக்கமின்றி இருப்பர். வீடு வாகனம் வாங்குதல், புதுப்பித்தல், திட்டமிடல் இன்று ஒத்தி வைப்பது நலம். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி எதிலும் வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 1. இன்று சந்திரகோரியில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிடத்துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிடத்துளியில் ஜாதக அலங்காரத்திலிருந்து 410வது பாடல், ராஜயோகம் சம்பந்தப்பட்ட அருமையான ஜோதிட விளக்கம். 9ற்கு 9ஆக ஒரு 10ற்கு 10ஆக தனபதி 5ம் 7ஆம் தான் அத்த வீட்டோர் தம்மோடு அன்புடன் லக்கினாதி அணுகிட அல்லது நோக்க துன்பம் மற்ற இன்றி செல்வம் சூழ் மன்னனாவான் சொல்லே. அல்லல் ஏதும் இல்லாத அரசனாகத் திகழ ராஜயோகம் பற்றிய ஜோதிட அமைப்பு. 9ஆம் இடத்திற்கு 9ஆம் இடம் 5ஆம் இடமாகும். அதுபோல் 10ஆம் இடத்திற்கு 10ஆம் இடம் 7ஆம் இடமாகும். இந்த இரு வீட்டு அதிபதிகளோடு, அதாவது 5ஆம் இடத்து அதிபனும் 7ஆம் வீட்டு அதிபனும் லக்னாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்திட அல்லது அந்த மூவரும் தமக்குள் பரஸ்பரம் பார்த்து கொண்டாலும் அவன் துன்பம் ஏதும் இன்றி மன்னன் போல் ஜீவித்திருப்பான். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம் தேதி ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com.